ஹாய் எவ்ரிஒன், நம்மளோட ஹேர் ஆயில் வந்து மெத்தடே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. நம்மளோட வந்து அறுபது வகையான ஹெர்பல்ஸையும் வந்து எக்ஸ்ட்ராக்டை வந்து எடுத்துருவோங்க. எடுத்து வந்து அதை ஃபுல்லாக வந்து எண்ணெயில் வந்து முழுக்க காய்ச்சுவோங்க. காய்ச்சும் போது அந்த அந்த ஹெர்பல்ஸோட வந்து எல்லா சத்துக்களுமே வந்து எண்ணெயில் மட்டும்தான் இருக்கும். எங்கேயும் வெளியே போகிறதுக்கான வாய்ப்பே கிடையாதுங்க. ஃபுல்லாக வந்து எல்லா எசன்ஸுமே எண்ணெயில் தான் இருக்கும். அப்போ இதை யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இளநரை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆயில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பேன் இருக்குது, பொடுகு இருக்குது, புழுவெட்டு இருக்குது, எனக்கு ரொம்ப ஹேர் ஃபால் ஆகிட்டே இருக்குது, எனக்கு எண்ணெய் வைக்கவே பிடிக்காதுங்கிறவங்க எல்லாருக்குமே இந்த எண்ணெய் வந்து நல்லாவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா லைட் வெயிட்டடாக இருக்கும், நல்லாவே உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். யூஸ் பண்ண பண்ண சூப்பராக இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பதிமூணு வகையான ஆயில்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கிறோம். ரோஸ்மேரியும் ஆட் பண்ணியிருக்கோங்க. உங்களோட ஹேர் வந்து நல்லா வந்து பூஸ்டப் பண்ணி கொடுக்கும், நல்ல க்ரோத் ஆகும். இளநரைக்கு வந்து நிறைய மூலிகைகள் நம்ம ஆட் பண்ணியிருக்கோங்க. நல்லாவே வந்து இருக்கும், நல்ல ரிசல்ட் இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இதுதான் வந்து மெத்தடுங்க. இப்படி தான் நம்ம வந்து ஆயுர்வேத முறையில் இப்படி தான் நம்ம பண்ணணும். அதோட எசன்ஸ் எல்லாமே எடுத்து நம்ம பண்ணுறதுனால இந்த சத்துக்கள் எல்லாமே எண்ணெயில் தான் இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் இருக்கும். வேணுங்கிறங்க கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க.